அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நிறைய நிறைய சமயங்கள்ல நம்ம கேட்கக்கூடிய விஷயம், ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துருச்சுன்னா நம்ம கேட்கக்கூடிய விஷயம், உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? மனசுன்னு ஒண்ணு இருக்கா? அவனுடைய இதயம் இறுகி போயிருச்சுங்க, அவனுடைய இதயம் கல்லாகிருச்சு, அவனோட இதயம் பாறாங்கல் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு இரக்கமற்ற தருணங்கள், இரக்கமற்ற மனிதர்கள், இரக்கமற்ற நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கேட்டிருக்கோம். அப்ப இதயம் எப்படி இறுகி போகும்? அந்த இதயம் இயங்கிக்கிட்டு தானே இருக்கு. அந்த இதயம் என்பது என்ன? நம்மளுடைய பாடங்கள்ல நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இதயம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த இதயம் இப்படி செயல்படுது. 4 அறைகளை கொண்டிருக்கு. அது தமனிகள் இருக்கு, சிரைகள் இருக்கு. ரத்தத்தை தனக்குள் எடுத்துக்கொண்டு அதை பம்ப் பண்ணி உடம்போட எல்லா பகுதிக்கும் அது கடத்துகிறது அப்படின்னு நம்ம அறிவியல் நமக்கு சொல்லித்தருது. அதை நம்ம பாடமாக படிக்கிறோம். உண்மையில் இதயம் என்பது என்ன? அது எங்கிருக்கிறது? அது என்ன செய்கிறது? நம் உடலை படைத்த இறைவன் இந்த உடல்ல ஒரு காபாவை வைத்தான், அதுதான் இதயம். இப்படி ஒரு மார்க்கறிஞர் விளக்குறாரு. சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு செய்தின்னு கற்பனை பண்ணி பாருங்க. உலகத்துல இந்த பூமி உருண்டை என்ற ஒன்று, அதை கற்பனை செய்து பார்க்கிற போது அதனுடைய நடு பகுதி, பூமியினுடைய மையப்பகுதி, அங்குதான் முதல் இறை இல்லம் காபா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அதை நோக்கித்தான் நம்முடைய கனவும் லட்சியமும் நம்முடைய எல்லா தொழுகையும். அது அப்படியே இந்த பக்கம் கொண்டு வாங்க. இந்த உடலை படைத்த போது ஒவ்வொரு உடலுக்குள்ளும் இறைவன் ஒரு காபாவை வைத்தான், தான் தங்குவதற்கு ஒரு இடத்தை வைத்தான். அதுதான் இதயம். சுபஹானல்லாஹ். அந்த இதய பள்ளிவாசலை நாம் எந்த அளவுக்கு தூய்மையா வச்சிருக்கிறோம், அதுல எந்த அளவுக்கு தொழுகையை கொண்டு அந்த இதயத்தை இறைவன் படைத்தபடியே வைக்க முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறதுலதான் நம்முடைய வெற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்ஹம்துலில்லாஹ், அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு குழந்தையுமே இந்த உலகத்துல பிறக்கும் போது முஸ்லீமா தான் பிறக்குது, தூய்மையான உள்ளத்தை கொண்டுதான் பிறக்குது. அந்த குழந்தைக்கு தெரியும் தான் யார், இறைவன் யார், அவன் எங்கிருக்கிறான், அவன் எதற்காக என்னை படைத்தான், எல்லா விவரமும் அந்த தூய்மையான உள்ளத்துக்கு தெரியும். அதுல கள்ளம் கபடம் இல்லை, அதில் வஞ்சனை இல்லை, அதில் சூது இல்லை, களவு இல்லை, திருட்டு இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப வெளிச்சத்தால் நிறைந்திருக்கக்கூடிய அந்த உள்ளம் இருக்கும். அந்த குழந்தையினுடைய புன்னகையில அவ்வளவு அழகு. காரணம், கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம்னு சொல்றாங்களே, அந்த உள்ளம் அப்படி முழுவதும் வெளிச்சத்தால் நிறைந்திருக்கும். நாட்கள் செல்ல செல்ல இந்த உலகாயுதத்தினுடைய விஷயங்களால அது அழுக்குப்படுகிறது, மாசுபடுகிறது. அதற்கு பிறகு அதனுடைய தன்மை மாறி போகிறது, அது பல சுவர்களால் எழுப்பப்படுகிறது. அந்த வெளிச்சம் என்பது ஒரு ஓரத்துக்குள்ள போயிருது.
அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் இறைவன் உள்ளத்தை உருவாக்குனான் அப்படிங்கும்போது அத்தியாயம் 22 வசனம் 46 இறைவன் சொல்றான், இந்த உள்ளம் என்பது என்ன அப்படிங்கிறத பத்தி. அதுல என்ன சொல்றான் அல்லாஹ் 22ல 46ல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா உள்ளங்கள்னு குறிப்பிடுறான். சுபஹானல்லாஹ். இந்த பூமியில பயணித்து நீங்க சுத்தி பார்க்கலையா? அப்படி நீங்க பார்த்திருந்தா விளங்குகின்ற உள்ளங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும், அல்லது கேட்கின்ற செவிகள் இருந்திருக்கும். விஷயம் என்னன்னா அவங்களோட பார்வை குருடாகவில்லை, மாறாக நெஞ்சுக்குள் இருக்கும் இதயம்தான் குருடாகி விட்டது அப்படின்னு. நெஞ்சுக்குள் இருக்கும் இதயம் குருடாகி விட்டது. இது என்ன நெஞ்சுக்குள் இருக்கும் இதயம்? மனிதனுக்கு ஒரு செஸ்ட் தானே இருக்கு, ஒரு நெஞ்சு தானே இருக்கு, ஒரு ஹார்ட் தானே இருக்கு. அது ஆஃப் ஆயிருச்சுன்னா எல்லாம் ஆஃப் ஆயிருச்சுன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன நெஞ்சுக்குள்ள இதயம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றானே, இது என்ன? அப்ப இதயம் எங்க இருக்கு? இதயம் என்ற ஒன்று இருக்கிறது, அது இந்த பிசிக்கல் ஹார்ட்டுக்குள்ள இருக்கு, இந்த நெஞ்சுக்குள்ள இருக்கு. இதே வசனத்துல விளங்குகின்ற உள்ளங்கள்னு அல்லாஹ் உள்ளங்கள்னு ப்ளூரல்ல சொல்றானே, அப்ப உள்ளம் என்பது ஒன்று இல்லையா, பல உள்ளம் இருக்கா அப்படின்னா குர்ஆன்ல வந்து இதை கல்ப் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது 20 வகையில இருக்கு. அதில் முதலாவது உயர் தரமான உள்ளம் எது அப்படின்னா அமைதியான உள்ளம். அது அல்லாஹ்வே தியானித்து கொண்டு அமைதியா இருக்கும். அந்த உள்ளத்துக்காகத்தான் இறைவனிடத்துல கையேந்தி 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 கையேந்தி, யா அல்லாஹ் எப்படியாவது இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அந்த அமைதியான உள்ளத்தை தந்துரு அப்படின்னு நம்ம கையேந்தி மன்றாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இந்த ரமலான்ல அதை நமக்கெல்லாம் நசீபாக்கட்டும். அப்போ அந்த உயர்தரமான உள்ளம், அந்த வகைகள்ல கடைசி வந்து ரொம்ப மோசமான கேவலமான உள்ளம் ஒண்ணு இருக்கும், நரகத்துக்கு போகக்கூடிய உள்ளம். அல்லாஹ்வற்றிலிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கட்டும். உள்ளங்கள் 20 வகைன்னு மார்க்கம் பேசுது. சுபஹானல்லாஹ். அறிவியல் என்ன சொல்லுது? Conscious minds, unconscious mind, subconscious mind, அதாவது ஐடி, ஈகோ, சூப்பர் ஈகோ, உள்மனம், சித்தம், ஆழ்மனம், இப்படி 3 பிரிவுகளாக உள்ளம் இருக்கு அப்படின்னு உளவியல் ஆராய்ச்சியும் சொல்லுது, ஆன்மீக ஆராய்ச்சியும் சொல்லுது. இதுல பிசிக்கல் ஹார்ட் எப்படி இயங்குதுங்கிறதெல்லாம் நம்ம சயின்ஸ்ல படிச்சுட்டோம். அப்ப உள்ளங்கள், இதயங்கள், மனங்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் எதன் அடிப்படையில அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. அப்ப உள்ளம் என்பது உள்ளங்கள் அப்படிங்கிறது தான், இதயம் என்பது இதயங்கள் அப்படிங்கிறது தான், மனம் என்பது மனங்கள் அப்படிங்கிறதான். சிங்குலர் இல்லை, ப்ளூரல். பல வகையறாக்கள்ல இருக்கு, பல வகைகளாக அது பிரிஞ்சிருக்கு. அதனாலதான் இறைவன் உள்ளங்கள்னு குறிப்பிடுறான். சுபஹானல்லாஹ். அப்ப இதயத்துக்குள் உள்ளம் உள்ளது அப்படி வச்சுக்கலாமா?
நம்முடைய இதயத்துக்குள் உள்ளம் உள்ளது, இந்த இதயத்திற்குள் உள்ளங்கள் உள்ளன. அப்ப இந்த தூய இதயம் என்பது என்ன அப்படிங்கிறத இறைவன் அத்தியாயம் 26 வசனம் 89 குறிப்பிட்டு சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ், என்ன குறிப்பிட்டு சொல்றான்? 26:89 அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, தூய உள்ளத்துடன் அல்லாஹ்விடம் வருபவரை தவிர யாரும் வெற்றியாளர்கள் கிடையாது. அவங்க தான் நன்மை செய்தவர்கள், அவங்க தான் பேர் பெற்றவங்க. மறுமை நாள்ல அந்த நாள்ல தந்தை தாய் உறவு யாரும் பிரயோஜனப்பட மாட்டாங்க. ஆனா தூய உள்ளத்தோடு அல்லாஹ்விடம் வருபவரை தவிர வேறு எதுவும் பயனளிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அப்ப தூய உள்ளத்தோடு அல்லாஹ்வை சந்திப்பது என்பது என்ன, இங்க தூய உள்ளம் என்பது என்ன அப்படின்னு இப்னு கசீர்ல விளக்கம் தரப்பட்டிருக்கு. அல்லாஹ் மறுமை நாளில் அடக்கத்தலங்களில் இருப்போரை உயிர் கொடுத்து எழுப்புவான் என்றெல்லாம் எந்த உள்ளம் உறுதி கொண்டதோ அந்த உள்ளம் தூய உள்ளம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று உறுதி கொண்டது எந்த உள்ளமோ அந்த உள்ளம் தூய உள்ளமாகும். இணை கற்பித்தலை விட்டு எந்த உள்ளம் நீங்கி விட்டதோ அந்த உள்ளம் தூய உள்ளமாகும். ஆரோக்கியமான உள்ளத்தை குறிக்கக்கூடிய உள்ளத்தை எது கொண்டிருந்ததோ அந்த உள்ளம் தூய உள்ளம். எது ஆரோக்கியமான உள்ளம்? அல்லாஹ்வை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய உள்ளம் தூய்மையான உள்ளம். அப்ப எந்த உள்ளம் தூய்மையான உள்ளம் அப்படிங்கிறதுக்கு ஹலால் ஹராம் அப்படிங்கிற பட்டியலை எடுத்தாலே எந்த உள்ளமெல்லாம் ஹலால் அப்படிங்கிறதுல நின்னுச்சோ அந்த உள்ளமெல்லாம் தூய்மையான உள்ளம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புகாரில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நம்முடைய உடம்புல ஒரு சதைத்துண்டு ஒன்று உண்டு, அது ஒழுங்கா இருந்தா எல்லாம் ஒழுங்காக இருக்கும், அதன் பெயர் இதயம் அப்படின்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். முஸ்லீம் அப்படிங்கிறதுல இரண்டு வகை உள்ளம் இருக்கு அப்படின்னு அந்த நூல்ல சொல்லப்படுது. ஒன்று வெள்ளையான உள்ளம், இன்னொன்று கருப்பான உள்ளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு அழகான உதாரணங்களை சொல்லுகிறார்கள். அந்த வெள்ளையான உள்ளம் என்பது வெறுமையான பாறை போல இருக்கும். அந்த கருப்பான உள்ளம் என்பது கவிழ்க்கப்பட்ட கோப்பையை போல இருக்கும். அந்த வெறுமையான பாறையாக இருக்கக்கூடிய உள்ளம் இந்த உலகத்தின் மீது பற்றற்று துன்பம் வந்தாலும் புயல் வந்தாலும் மழை வந்தாலும் என்ன சோதனை வந்தாலும் அந்த பாறை பாறையாகவே இருக்கும். அது எதற்கும் வளைஞ்சு கொடுக்காது, அது எதற்கும் அடிபணிஞ்சு போயிடாது. ஆனால் இந்த கருப்பு உள்ளம் எப்படி இருக்கும் அப்படின்னா கவிழ்க்கப்பட்ட கோப்பையை போல, அது எந்த நன்மையையும் அடையாளம் காணாது, எந்த தீமையையும் விலக்கி கொள்ளாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம வெறுமையான அந்த பாறை போல இந்த உலகத்துல இருந்துட்டு கடந்து போகணுமா, இல்ல கவிழ்க்கப்பட்ட கோப்பை போன்ற உள்ளத்தை கொண்டவர்களாக இருக்கிறோமா? நம்ம நன்மை அடையாளம் கண்டுக்கிறோமா? முதல்ல நம்ம படிச்சு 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 சொன்னாலும் பல பேருக்கு உரைக்கிறதே இல்லை, விளங்குறதே இல்லை, புரியறதே இல்லை. நீ போய் பாத்தியா சொர்க்கம் நரகம்னு பார்த்தாள் யாரு அப்படின்னு தான் கேட்கிறாங்களே தவிர, இல்ல இந்த உலகத்துல நல்லவங்களா இருந்துட்டு நம்ம நன்மை அடைஞ்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறது விளங்குறது இல்லை. ஏன் நன்மையை அடையாளம் காண தெரியல? அப்படி இருக்கும் பொழுது கருப்பு உள்ளமா வெள்ளை உள்ளமாங்கிறத பல பேரை நம்ம சந்திக்க தான் செய்யறோம். இறைவன் பாதுகாக்கணும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக கேட்ட துவா என்ன தெரியுமா? எங்கள் உள்ளங்களை புரட்டுபவனே, எங்கள் உள்ளங்களை உனது மார்க்கத்தின் மீது நிலைப்படுத்துவாயாக. அல்லாஹ் உள்ளத்தை புரட்டிருவான். ஒரு நொடிதான் அவன் உள்ளத்தை புரட்டும் நினைச்சா புரட்டிடுவான். வெறும் சபரிமாலாவாக இருந்த நான் ஃபாத்திமாவாக மாறிய போது அந்த உள்ளத்தை புரட்டுவது என்பது எப்படிப்பட்டதாக இருந்ததுங்கிற சத்தியத்தை நேருக்கு நேராக நான் அனுபவித்திருக்கிறேன் அப்படிங்கிறத விட்னஸ் பண்றேன் நான். இறைவன் உள்ளத்தை புரட்டுபவன், தீமையிலிருந்து நன்மையை நோக்கி புரட்டுபவன். அப்படி ரசுல்லா அதிக அதிகமாக கேட்ட துவா, எங்கள் உள்ளங்களை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை மார்க்கத்தின் மீதாக நீயே நிலைப்படுத்துவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த துவா, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் மீது நிலைப்படுத்துவாயாக, ஆமீன். இதை நம்ம அடிக்கடி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையும் ஹலால் ஹராம் விட்டு நம்ம போயிடக்கூடாது. எந்த இடத்திலும் சுயநலத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த உலகத்துல வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு தூய்மையான உள்ளத்தை கொள்வதற்கு இது அவ்வளவு பெரிய அஸ்திவாரம். இந்த துவாவை மட்டும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் நமக்கு சொர்க்கத்தை வழங்கிடுவான். அந்த அளவுக்கு நம்ம இந்த மார்க்கத்தின் மீது அப்படிங்கிறதுலே இந்த தூய்மையான உள்ளம், உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வதுங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு. அத்தியாயம் 39 வசனம் 22 அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் எவருடைய உள்ளத்தை இஸ்லாத்துக்காக விசாலப்படுத்துகிறானோ அவர் தனது இறைவனின் ஒளியில் இருக்கிறார். சுபஹானல்லாஹ். இதுதாங்க நம்மளோட பேராசையாக இருக்கணும். நம்முடைய நிய்யத்து, நம்முடைய நோக்கம். இந்த ரமலான்ல நம்ம வந்து தராவில நிக்கிறோமே, அந்த தராவில நிக்கிறதோட நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம முசல்லால நிக்கல, நம்ம பள்ளிவாசல்ல நிக்கல, நம்ம இறைவனுடைய ஒளிக்குள்ள, அந்த ஒளி பந்துக்குள்ள நிக்கிறோம். நம்மை சுற்றி இறைவனுடைய ஒளி சூழ்ந்து நிக்குது. கண்ணை மூடணும்னா அப்படியே வெளிச்சத்துக்குள்ள நம்ம நிக்கிறோம், இறைவனுடைய வெளிச்சத்துக்குள்ள அர்ஷுக்கு முன்னாடி நிக்கிறோம் அப்படிங்கிற அந்த பேராசை இருக்குல்ல, அதுதான் தூய்மையான உள்ளம் அடையக்கூடிய உன்னதம். அதுதான். எவருடைய உள்ளத்தை இஸ்லாத்துக்காக இறைவன் விசாலப்படுத்துகிறானோ அவர் தனது இறைவனின் ஒளியில் இருக்கிறார். எவரது உள்ளம் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் விலகி கடினமானதோ அவருக்கு அது கேடுதான், பகிரங்கமான வழிகேட்டில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா இந்த உள்ளம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம இந்த ரமலான்ல விளங்கிக்கிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே விளங்கியிருந்தா அதை நம்ம வலிமைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் நன்மையை அடைந்தவர்களாயிருவோம். இறைவன் உள்ளம் என்ற ஒன்றை, மனம் என்ற ஒன்றை வைத்தான். எதற்குள்ளாக வைத்திருக்கிறான்? இந்த இதயம்னு நம்ம பேசுறோமே, இந்த பிசிக்கல் ஹார்ட், அது உள்ளாக அதை வைத்திருக்கிறான், அதை பாதுகாத்திருக்கிறான். அதனாலதான் ரசூல்லாவினுடைய உள்ளம் இரண்டு இடத்தில் வெளியே எடுத்து, இதயம் எடுத்து கழுவப்பட்டு, ஜம்சம்ல கழுவப்பட்டு மறுபடியும் உள்ளே வைக்கப்பட்டது என்ற வரலாறெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக அனுப்பப்பட்ட, இறைவனுடைய சேமிப்பாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளமே கழுவப்பட்டது என்றால் நம்முடைய உள்ளமெல்லாம் எம்மாத்திரம்? இறைவன் குர்ஆனை கொண்டு நீ கழுவிக்கொள் என்று பாக்கியத்தை தந்திருக்கிறான்.
வ இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், இது எல்லாமே அல்லாஹ்வுக்காகத்தான். இதுக்கு பொருள் விளங்குனா மட்டும்தான் என்னால் அந்த வெளிச்சத்துல இருக்கனா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கொள்ள முடியும். என்னுடைய உள்ளம் தூய்மை அடைகிறதா அப்படின்னு கிராஸ் செக் பண்ணிக்கிற முடியும். இந்த ரமலான்ல நம்ம ஓதக்கூடிய குர்ஆனை வேக வேகமாக முடிக்கணும்னு ஓதாம நம்ம பொருள் தெரிஞ்சு அந்த இடத்துல நின்று நம்ம உள்ளத்தை உலுக்கி கொண்டு அதில் உள்ளத்தை தூய்மையாக்கி கொண்டு நம்ம வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதில் நன்மை நமக்கு இருக்கிறது. நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கான வழியும் ஒளியும் அந்த இடத்தில் இருக்கிறது. இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அந்த நம்பர் 1 இதயம், அந்த நம்பர் 1 உள்ளம், அமைதியான உள்ளம், அந்த உள்ளத்தை அடைவதற்கு குர்ஆனை மருந்தாக்கவும், குர்ஆனை வெளிச்சமாக்கவும், குர்ஆனை வழியாக்கவும், வலி நீக்கியாக, வலி மருந்தாக குர்ஆனையே நாம் அடைவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. எது உள்ளம், அந்த உள்ளம் எங்கிருக்கிறது, அது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு நிச்சயமாக இவை அத்தனையும் பதிலாக இருக்கிறது. தொடங்கிய இடத்திலேயே நிறைவு செய்கிறேன். உடலை படைத்த போது உடலில் ஒரு காபாவை இறைவன் வைத்தான், அதுதான் இதயம். அந்த இதய பள்ளிவாசலை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்போம். குர்ஆன் அதனுடைய வெளிச்சமாக இருக்கட்டும். வல்ல ரஹ்மான் அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.